என்னடா ஜீவா, வழக்கம் போலதானா? என்னடா லுக்கு விடுற? நானும் 4 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு மீனாட்சி உன் காதல பத்தி சொல்ற மாதிரி தெரியலையே. ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய லவ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நாங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை ஒண்ணு சேர்த்து வச்சு கண் குளிர பாத்துருப்போம். கர்மம் அதுவும் கிடையாது. அது பாவம் புருஷன் வந்துட்டு ஒரு புள்ளைய கையில வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு தெரியுது. அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு உண்ணாம உறங்காம இருக்கவனை இம்சம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? 4 வருஷமா அந்த பொண்ணுக்கு தினம் 2 லெட்டர் எழுதுற, அதை கொண்டு போஸ்ட் பண்ண மாட்டேங்கிற, நீயே படிச்சுட்டு இங்க வச்சுக்கிற. அந்த பொண்ணோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒரு பட்டுச்சீலை எடுக்கிற, அதை கொண்டு கொடுக்குறியா? அது கிடையாது, பொட்டியில வச்சு பூட்டிக்கிற. அந்த பொண்ணு நகை வெட்டி போட்டா பொறுக்கிற, தலைமுடி விழுந்தா பொறுக்கிற, கால்ல இருக்க கொலுசுல ஒரு முத்து விழுந்தா பொறுக்கிற, அந்த பொண்ணோட பேஸ்ட் பிரஸ் உடஞ்ச சோப்புட பாவன வர்றியாடா? அம்படி கொண்டாந்து இங்க வைக்கிற. இது என்ன ரூம்பா காப்பரேஷன் குப்பை தட்டியா? நேரா அந்த பொண்ணு போனோமா, மீனாட்சி நான் உன்னை காதலிக்கிறேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாது, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, அப்படி இப்படி நான் பொட்டிய போட்டாலும் உண்டு இல்லைன்னு தெரியும்.
டேய், காதலிக்கிறவங்களுக்கு தான் அந்த உணர்வு தெரியும். நீயும் காதலிச்சு பாரு, அப்பதான் உனக்கும் புரியும். மீனாட்சி இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சுக்கிட்டு பார்க்க முடியாது. அவளுக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன்டா.
கிழிச்ச உங்ககிட்ட லவ் லெட்டர் எழுதி வாங்கணும்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியை பத்தி பேரமத்தி லெவலுக்கு போய்கிட்டு இருக்கான். நீ என்ன பண்ற? வெறும் தாடியை மட்டும் வளர்க்குற. ஏய், காதலுக்காக அவன் கண்ணை கொடுக்குறான், நாக்க கொடுக்குறான், கிட்னியை கொடுக்குறான், சட்னியை கொடுக்குறான். உன்னால ஒரு லவ் லெட்டர் கொடுக்க முடியாதா? இருக்கிற லவ் லெட்டர்லாம் எடை போட்டோம்னா 800 கிலோ தேரும். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.